ஓம் சரவண பவ. திருமால் சிவபெருமானை தொடர்ந்து உமையவள் பார்வதி தேவியை வணங்குகிறான். திருமாலும் பிரம்மனும் தினந்தோறும் போற்றி புகழ்ந்து வணங்குகின்ற அந்த சிவபெருமானின் இடபாகத்தில் மென்மையான பூங்கொடி போல இந்த உலகங்களை அன்பினால் பெற்றெடுத்தவள். அறிவை பருவம் உடையவள், இளமையான மங்கை பருவம் உடையவள், மெல்லிய கனமான குண்டலங்களை அணிந்திருக்கும் உன் காதுகளை உடையவள், திரிபுரங்களை எரித்த தேவியும் அவளே, தேவர்களின் மகளும் அவளே, கங்கையும் பார்வதியும் ஆனவளும் இவளே. வெளி தோற்றத்தால் அல்லாமல் மனத்தால் அறியப்படும் பொருளாக இருப்பவள். சிவானுபவ சிவானுபவத்தில் தோன்றுகின்ற பொன் கொடியை ஒத்தவள். திருமாலின் தங்கையும் இவளே. அழகிய உருவம் உடையவள், அருவப்பட்ட வடிகளை உடைய கங்கணத்தை அணிந்திருப்பவள். அமுதம் பெருக்கெடுக்கின்ற அருள் செயல்களை பொருந் செயல்களுக்கு பொருந்திய சொற்களை அருள்கின்ற குயில் போன்றவள் இவள். ஆறு மதங்களிலும் கலந்து நிற்பவள் இவள். இயமன் போற்றி வணங்கும் வலிமையுடைய சங்கரி என்ற பெயர் பெற்றவள் இவள். அழகு என்று சொல்லப்படுவனவற்றுள் எல்லாம் இதுவே அழகு என்று போற்றுமாறு இருக்கக்கூடிய தீட்டிய ஓவியமானவளும் இவளே. அந்த வளைந்த புருவத்தை உடைய வஞ்சிக்கொடி போன்றவள் இவள். சந்திரன் போன்ற அழகான முகம் மலர்ச்சி, பசுமையும் கருமையும் கலந்த கிளி போன்றவள் இவள். முதல் பொருளானவளும் எங்கும் நிறைந்தவளுமானவளும் ஞானத்தின் மூலப்பொருளாக வளர்ந்தவளும் இவளே. இயற்கையிலே மனமுடைய கூந்தல் கொண்டு விளங்குகின்றவள் இவள். இரத்தின கற்கள் பதித்த வட்ட வடிவமான கிரீடத்தை அணிந்த செம்மை நிறமான சடை வளர்த்த மேன் மேன்மையான முடியினையுடைய மனோன்மணி என்ற பெயரை பெற்றவளும் இவளே. இளமை பொருந்தியவளும் வற்றாத நற்குணங்களுக்கு இடமான கடல் போன்ற விளங்குகின்றவளும் இவளே. மலர் மொட்டு போன்ற முளைகளை சுமந்து வாடி அசைந்து ஒடிந்து விடுமோ என்று இடை துன்பம் கொள்ளுமாறு இறங்க இன்பமிக்க புன்னகை செய்பவளும் இவளே. அழகே உருவமாக அமைந்த பெருமை உடையவள் இவள். பார்வதி தேவியின் ஒலி எழுப்புகின்ற சலங்கையும் சிலம்பும் உடைய தாமரை மலர் போன்ற சிவந்த அடிகளை வணங்கி நிற்கின்றோம். தாயே, பதினெட்டு வகையான தேவர்களின் கூட்டமும் நான்கு வேதங்களை ஓதி உணர்ந்த முனிவர்களும் பக்தியுடன் உன்னுடைய திருவடிகளே எங்களுக்கு அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு உறுதி பொருட்களும் ஆகும்.
இப்படிப்பட்ட மிகுதியான மன மகிழ்ச்சி கொண்ட நம்முடைய சிவந்த கைகளில் புதிய மலர்களை கொண்டு வந்து வணங்கி எங்களை அடிமையாக கொண்ட தெய்வமே அருள் புரிவாயாக அப்படிங்கிறாங்க. வேண்டியவர்களை காத்தருளும் அருளும் அன்பும் நிறைந்த குணமுடையவளே அப்படின்னு சொல்றாங்க. நட்சத்திரங்கள் ஒளிர்ந்து கொண்டிருக்கும் வானம் அதிர்ச்சி அடைந்து அத்துடன் மற்ற தேவலோகங்களும் அரிதான வெளி அண்டமும் பிளவுபட்டு தன்னிலை இழக்குமாறு வீசுகின்ற தோ தோகையினை கொண்டிருக்கும் மயிலை வாகனமாக உடைய முருகப்பெருமானை இயல்பாகவே பிறரால் படைக்கப்பட்ட படாமல் தானாகவே தோன்றி எழுந்த உபநிடத்தில் சொல்லப்படுகின்ற மந்திர தந்திரங்களில் அசபை என்னும் மந்திரத்தில் அடங்கியிருக்கும் மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஐம்புலன்களின் மகிழ்ச்சி பெறுகின்ற அடியார்களின் மனத்தை கவருமாறு நடனமாடுகின்ற பொருளை போர் புரிகின்ற பகைவர்களின் நெருங்கிய போரிட்ட இரத்தத்தால் சிவந்த போர்க்களத்தில் புகுந்து சண்டையிட்ட இரவு காலத்தில் உலவுகின்றவர்களாகிய அசுரர்கள் வெட்டப்பட்டு வீழ்ந்த வெண்மையான போர்க்களமாகிய நிலம் பற்றிய பாடல்களை விரும்பி ஏற்றிக்கொள்ளும் விசாக நட்சத்திரத்திற்கு உரிமையுடைய முருகப்பெருமானை பாற்கடலில் பிறந்த முத்துக்களை ஒத்த பற்களும் பற்களும் செம்மை நிறமான கோடுகள் படர்ந்த கண்களையும் உடைய இந்திரனின் மகளாகிய தேவசேனையையும் குறவர்களின் குலத்தில் வளர்ந்தவளாகிய வள்ளியையும் வந்து அணைந்த வலிமையான தோள்களையுடைய மலைகளை மயக்கம் கொள்ள செய்யும் வலிமையான மார்பினையும் உடைய குமரனை எங்கள் வேலனை தோடுகளும் இதழ்களும் குவிந்த மொட்டு இதழ்கள் விரிந்து மலர அதிலிருந்து தோன்றிய புதுமையான தேன் துளிகள் சிந்துகின்ற பசுமையான கடம்ப மலர் மாலையை அணிந்திருக்கின்ற இளமையும் குளிர்ச்சியும் பொருந்தி இருக்கின்ற தோள்களை உடையவனை எம் பெருமானை கரை உயர்ந்து விளங்கும் நாணல் காட்டில் உலகம் சிறக்கத் தோன்றிய கந்தனும் முருகனுமாகிய கடவுளை புகழ் மிக்க திருச்செந்தூரில் கோவில் கொண்டிருப்பவனும் போரில் தன்னை எதிர்த்தவர்களை மயக்கம் கொள்ள செய்யும் வேலினை ஏந்தி இருப்பவனுமாகிய செந்தில் குமரனை காப்பாற்றுவாயாக என உமையவள் பார்வதி தேவியை சிவபெருமானின் இடப்பாகத்தில் இருக்கின்ற நம் அன்னையை வேண்டி கேட்கின்றார்.